அது என்ன சாமி கடின்றீங்க?
உஷாப்பாடி குடிமனையில வந்துருச்சாப்பா.
உசாப்படி என்ன சின்ன சிறுசு கொஞ்ச நேரங்கள் வருவார்கள்.
ஆண்டிப்பட்டி கேட்கறது கேட்கறது ஆண்டிப்பட்டி எப்ப ஏறி
எரிகிறாங்க ஆசாம குறையக்கூடாது.
மழை ஏறி வரப்பா.
நல்ல பிச்சை சொல்லி இந்த அந்த பேருக்கு மட்டும் நல்ல பிச்சை கொஞ்சம் சொல்லி பொம்பளை பிள்ளைக்கு லேசு லேசா அடிச்சு சொல்லி.
ஏய்
ஐயா, மலையேறது தெரியும், ஒரு கட்டு விறகோட இறங்கிருக்க.
ஏய் ஆண்டிப்பட்டி அவதூறா பேசுறீங்க. ஆண்டிப்பட்டி கருவாத்து முடிங்க.
ஏய் வாங்க
ஏய் கூ டி டி கடி புடி கடி உஷாப்பாடி.
கடியா டேய்
வரமாட்டாங்க, கட்டு கட்டுன்னு வரணும்.
ஏய் தூங்கி முடிஞ்சு போட என்ன?
நிக்க வேணாம்.
பார்த்தா பறக்கணும்.
சரி
ஓடியா
ஏய்
நீ வேற பொம்பளை பிள்ளை.
உன் முறையில முடிக்கணும்.
ஆமாய்யா
ஐயா ஐயாப்பா, இந்த சீனு தேவையா? அப்புறம் அது எப்படி?
சீனுக்கு வாங்கப்பா.
குடி வாக்குமா
பக்கமே பார்த்தா நீங்க என்ன பார்ப்பீங்க?
ஏய் குடிவெளியில வந்துருச்சாப்பா.
எந்த பிள்ளை வருது?
ஏய் டா டூ டி டி கடி புடி கடி உஷாப்பாடி.
சாமி நீளம் பேசுறாப்புல.
ஆமா,
ஏய் குடிவெளி வந்துருச்சா வாடா. ஆண்டி போய் ஆடுறா.
ஒட்டி போங்கடா, கிட்ட நிற்கடா.
தண்ணி ஆடுற வாடுறா.
சாமி அது முண்டாட்டி சாமி.
இவதான் ஊமுண்டாட்டி.
ஏன் பொண்டாட்டி
யாரு?
புருஷன்.
ஊ புருஷன்.
ஏன் ஊன் புருஷனா?
ஆண்டி பையன் நோக்கம் கேட்கறது கேட்கறது ஆண்டி பாப்பா ஏறியா
சாமி எதுல ஏற போறீங்க? ஏறப்புறம் சொல்லிட்டீங்கன்னா வந்து ஏறிக்கிட்டீங்க.
உன் பொண்டாட்டி நல்லா இருக்கா, நீ அந்த அடி வாங்கி போயிருக்க ரொம்ப.
நீ இப்படியா இப்ப என்ன சாமி இப்படி பண்ணி பேசுறீங்க? என்ன சாமி கேக்குறேன் சாமி.
ஏ ஆண்டி பையன் கேட்க மாலை எழுதுக்கிற ஒரு
சாமி
போடுற
சாமி மலை ஏறி சாமி போட்டு விடு.
ஏ தா டூ டி டி தட்டி டி கட்டி
என்னடா அருள்?
ஏய் அடுத்த பொண்டாட்டி
ஏய் இங்க உள்ள போற. ஏய் ஆண்டி பட்டி கேட்கறது கேட்டுக்க. ஆண்டி பட்டி வந்த நோக்கம் என்னடா?
வந்த நோக்கம் எங்களுக்கு குழந்தை இல்ல.
ஏய் பட்டு பட்டு கேள்வி என்ன அடைக்க போச்சு?
ஏப்பா 23 வருஷமாகி உன் பொண்டாட்டிக்கு ஒரு புழுப்பூச்சி இல்ல, புழுப்பூச்சி வேணும்.
ஆமா ஆமா ஆமா.
ஏப்பா ஆண்டி பாயத்தை குடியா விறுவிறு உன் பொண்டாட்டி வீட்டுக்கு கூட்டு போ. வீட்டுல கதவு வச்சு கட்டிருக்காதா?
ஆமா.
ஒத்த கதவை ரெட்டை கதவை?
ரெட்டை கதவு.
உன் பொண்டாட்டி வீட்டுக்குள்ள போட்டு ரெட்டை கதவை டப்பு டப்புன்னு உள்ள அடிச்சிரு. மேல கோபுரம் வச்சு கட்டிருக்கப்பா, அதையும் சாட்டை விட்டு உள்ள திருச்சிடுறா.
ஆமா.
கோபுரத்துக்கு மேல உன் பொண்டாட்டிய மல்லாக்க படுக்க போடு.
சரி சாமி.
என்ன
என்ன சொல்லுங்க சாமி.
குப்பரை படுக்க போட்டாங்க கரையை படுக்க போகுது.
மல்லாக்க மல்லாக்க.
மல்லாக்க படுக்க போட்டு ஈனாடு எருமச்சாணியை உள்ள வச்சு ஆண்டி பாயத்தை வச்சு இலவகத்தை கொர கொரன்னு பிடிச்ச அடிச்சிடுறா, அடிச்சு போடுறா.
அடுத்து
அடுத்தது ஈனாடு எருமச்சாணியை உள்ள வச்சு பழைய துணியை கிழிச்சு தண்ணியில நனைச்சு வயிற்றுல சுத்தி வைக்கிறா. ஒரு வாரம் கழிச்சு பாரு, உன் பொண்டாட்டி புழு வச்சு பூச்சி வச்சு ஜலம் படிக்க போறேன்.
நான் குழந்தை வரம் கேட்டதுக்கு நீ கொல்ல வரம் கொடுத்துக்கிட்டு இருக்க.
கொண்டாட்டி சின்னஞ்சிருக்கா இருக்கா?
அப்ப சாமி இப்படி இருக்க.
உள்ள வேணும் ஆண்டி பாயத்தை கொடுத்தா.
நீ சின்னஞ்சிருக்கா இருக்கா ரெண்டு பிள்ளைய கொடுப்பீங்க பார்த்தா பொருளை பேசிக்கிட்டு
ஏப்பா ஏப்பா உள்ள வேணும்.
ஆமா சாமி.
23 வருஷமா உன் பொண்டாட்டிக்கு புள்ள இல்லை.
ஆமா. ஆத்தாடி
குடிக்கிறியா?
அடே குடுக்குற காசுக்கு மேல நடிக்க நீ.
சாமி சென ஊசி போட போறாப்புல போல.
உள்ள வேணும். அதாவது என்ன உன்ன மாதிரி ஏமாத்துறான் நானு.
ஏன் சாமி எதுவும் இல்ல இல்ல எதுவும் மிளகா கிளைய கடிச்சு விட்டீங்களா நீ?
ஏய் உள்ள வேணும்.
ஆமா.
23 வருஷமா உன் பொண்டாட்டிக்கு பிள்ளை இல்லை. போட பேப்பல உங்ககிட்ட எந்த சங்கதியும் இல்லை போட. அதனால
இல்ல சாமி, எனக்கு வந்து நைட்டு வேலை, அந்த பிள்ளைக்கு பகல்ல வேலை.
சரிப்பா பகல் வேலை.
ஆமா, நான் பகல்ல தூங்கிடுறேன், அந்த பிள்ளை நைட்ல தூங்கிடுவேன்.
சரிப்பா சரி. பேசாம நீ உனக்கு தேவையில்லை, பேசாம என்கிட்ட ஓட்டி விடுறேன்.
ஏய் அடே அடே டேய் டேய் ராக்கெட்டு அப்படியே ஓட்டி விட்டாலும் கம்மா மருகா போயிரும்.
போனா அவனு சொல்றாங்களா?
டேய் உள்ள வேணும்.
முட்டை முருகா
உன் பொண்டாட்டி குளிச்சு மொழி கொண்டையில பூ வச்சு, என்ன கொண்டையில பூ வச்சு பாலிஸ்டர் சேலை கட்டி, கொண்டையெல்லாம் பூ வைப்பாங்க.
ஆ ஆ சொல்லுங்க சாமி. ஆமா சாமி. அப்ப என்ன நல்லா தான்
பாலிஸ்டர் சேலை கட்டி பாக்கல சர்க்கட் போட்டு.
ஏன் புதுசா யாரும் பொண்ணு பார்க்க வர்றாங்களா?
ஏன் அவன் என்ன புத்தி சுபாவம் இல்லாம போயிட்டான் அவன். பாலிஸ்டர் சேலை கட்டி. டேய் உள்ள வேணுமா வேணாமா?
வேணும்னு சொல்றா.
ஆண்டி சொன்னா ஊ போடுங்கடா.
இங்கே வேண்டாம் நோக்குறியா?
அதானே
அப்ப அங்கே ரொம்ப தானே புள்ள வரங்க.
இது கேட்டா இது ஒண்ணும் தானே இலாய்க்கு. வாழை சட்டையில கட்டி பாக்கல சட்டை போட்டு ஏழரை காட்டிய கட்டி நாலு பேர் கலந்து சொல்றா. என்ன தானே?
அதென்ன ஏழ்ரை காத்திய
நான் உன்னை கொடுத்து விட்டு நான் வந்து விளக்கு பிடிக்கிறதா?
டேய், உன் உழப்பு அப்படித்தானே இருக்கு.
என்ன குழப்பம் இருக்கு?
இப்ப பூரா நீ ஊரை விட்டு விட்டு நீ விளக்கு
செந்தில் ஒரு படத்துல சோறு வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, அந்த மாதிரி வேஷத்தை போட்டு வந்துட்டு இது பண்ற வேலையை பாரு.
டேய், ஏழரை காட்டிய சொல்றேன், ஒரு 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 அரை கூட ஆக்காம சொல்றேன்.
ஏன் சாமி ஏழு காட்சி இருக்குது, அது அரை காட்சி என்ன சாமி?
ஏழு காட்டிய நீ உன் பொண்டாட்டி இந்த ஆண்டி பட்டதுக்கு சேர்ந்து வரணும்டா.
சரி
ஆமா,
அரை காட்டிய மட்டும் நீ வீட்டுல இருந்து உன் பொண்டாட்டிய தனியா அனுப்பிவிடுது.
தனியா அது எதுக்கு?
உங்களை வேணுமா வேணாமா?
வேணும் வேணும் வேணும்.
அப்படி அனுப்பிச்சு விட்டேன்னா இந்த ஆண்டி பை சென்னையில ஒரு சனிமொழியில உட்கார வச்சு ஒருத்தன் போய் மறுத்தாம அந்த ஆண்டி பை உன் பொண்டாட்டிக்கு ஓட்டுண்டா
சரி, ஆண்டி பையன் ஆண்டி பையன்றப்பலே என்ன இந்த யார் ஆண்டி விபூதி?
விபூதி போடுறா. ஆமா, அப்புறம் மாதிரி என்ன மாதிரி ஒரு சிங்கப்படி படுக்கும் கூட.
ரொம்ப சந்தோஷம் சாமி. அது உன்னே மாதிரியவா? நான் புருஷன், நான் இருக்கேன்னு உன்னே மாதிரி
போகல.
போயிட்டாரா போயிட்டாரா போயிடா. சாமி சாமி சாமி
திருச்செந்தூர் ஆலயம் தேடியல்லோ வீரனோ துணை ஓடிவாயே.
திருச்செந்தூர் ஆலயம் ஏன் முடித்து என் மகன் கல்யாணம் நடத்த வேண்டும்.
ஐயா சமுத்திர தீர்த்தமோ ஆட சாமி தரிசனம் செய்ய வேண்டும்.
ஆட வேண்டும். செல்லமன் கல்யாணம் நடத்த வேண்டும், நடத்த வேண்டும்.
மந்தையார் அவர்களே, கம்பத்தார்களே, வாருங்கள் ஐயா.
பிரபு சாமி
தாங்கள் எல்லாரும் திருச்செந்தூர் வந்து சேர்ந்து விட்டீர்களா?
முதமையாக இருக்க பிரபு, என்னைய மகன் 3.75 நாள் இருக்கிற பிரபு.
ஐயா ஐயா, சமுத்திர தீர்த்தம் ஆட வேண்டும், சாமி தரிசனம் செய்ய வேண்டும்.
ஆமா, சீக்கிரம் சொல்ல வேண்டும்.
அப்படி என்றால் முருகனை வணங்கிவிட்டு 12 விழிகளிலே
முருகன்
பன்னிரு விழிகளிலே ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும்.
வாயிலேனும் வாராயிரம் போதும். சண்முகா 12 விழிகளிலே
பன்னிரு பாதம் பணிந்து அன்புடும் தினம் பணிந்து பன்னிரு பதம் அணிந்து அன்புடமும் தினம் அணிந்து தினமாய் போற்றும் எப்பா திறந்திரு உள்ளம் கனிந்து
சின்னமாய் போற்றும்
என்னை நீ பார்த்தாலே போதும் பாவையும் இடமேறும் மாறாது எப்போதும்.
பன்னைய சயனம் பணிந்திடும் முருகா, பாரோ புகழ்ந்து போற்றிடும் குமரா.
பங்கைய சயனம் பணிந்திடும் முருகா, பாரோ புகழ்ந்து போற்றிடும் குமரா.
தங்கமயில் ஏறிடும் வடிவேலவனா.
பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியா என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேனும் மாறாது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே.
ஏ ஆபத்து, ஆபத்து.
ஆபத்து
என் அண்ணாவுக்கு ஆபத்து ஏற்பட்டு தெரிகிறது. நான் உடனே என் அண்ணாவை போய் பார்க்க வேண்டும்.
மந்திர ஆபத்து. வாழ்ந்த நீர் பழக்கணும்.
படைத்தலைகளே எப்படி சொல்ல வேண்டும்?
நம்மளை வெள்ளையர்கள் பின்தொடர்ந்து வருகிறார்கள். போகுமாறு வெள்ளையர்கள் வழிமறித்தால் சாமர்த்தியமாக பொய் சொல்லி தப்பிக்க வேண்டும்.
என்ன சொல்ல வேண்டும்? எப்படி சொல்லலாம்?
நாங்களே காரைக்குடி தேவக்கோட்டை செட்டியார்கள், அவர்கள் நாயக்கர்கள்.
செட்டியார்கள், நாயக்கர்கள்
எங்களுக்கு அவர்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. கையில் தூக்கி பாமர வந்தார்கள் வேண்டும்.
சொல்லி சீக்கிரமா சொல்ல வேண்டும்.
தூக்கி மாட்டேங்க.
வெளியே போய்
தண்டியா.
துர்க்கங்களா
பெயர் யாரும் கொக்கு சுடுற மாதிரி இருக்கீங்க.
யாரே கொக்கு சொல்றாம கம்பா கட்டி கிடக்கிற கொக்கு சொல்லிட்டாம.
Come on, come on. Oh, who are you?
என்ன சாமி என்னது நீங்களா?
எங்க மாதிரி தெரியுமா? எங்க இருந்து வருமா? ஆ.
நீங்க என்ன கேட்கிறீங்க?
இவர்களும் திராட்சி பண்றீங்களே
ஆ.
நீங்க
ஐயா. அது
ஓ, 12 தேசம் பிடித்தவன், 12 தங்க போல் மலம் பேசப்பட்டவன், 13வது பாச்சால விருத்தன் கோட்டை பிடிக்க வந்திருக்கான். ஆணின் சாதகத்தா மைக்காளித்தை.
மக்கள்
தெரியவில்லை.
அட அட நொக்கால நீதானது
ஆ,
ஏதோ நொக்கால ஓடி
மக்கள் சின்ன இன்னொரு நொக்காய் இருக்காரு, இன்னொரு நொக்காய்.
சின்ன மக்காளித்தை.
அட சின்ன நொக்காய் நீ
ஆல்ரெடி.
அவங்க
ஆ, சி. கட்டபொம்மன் நாட்களுக்கு உங்களுக்கு இந்த சம்மந்தம் தான். ஆஹா.
அவங்கெல்லாம் காரைக்குடி செட்டியார்கள், நாயக்கர்கள்,
அவங்க நாய்க்கர்கள், நாங்கள் செட்டியார்கள்.
ஆஹா.
செட்டியார்கள்,
எங்க
காரைக்குடி தேவட்டை செட்டியார்கள், தேவட்டை செட்டியார்கள்.
செட்டியார்கள்.
தேவட்டையா ஒரு நான் விட்டேன் தேவட்டை செட்டியார்கள் நம்ம தேவட்டை
ஆ. ஆ. ஆ.
ஏன் சொல்லிட்டு வச்சுக்க
ஆ. கட்டபொம்மன் நாட்களுக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தம்?
அவ்வளவுதான் நாங்க தூக்குங்கடா.
ஆஹா. ரோமா.
ஏக்க ஏக்க ஆத்தாடி ஆத்தா நினைக்கிறேன்.
ஆஹா. ஆ.
கண்டு போட்டு விட்டியா?
ஆ.
எதையோ கண்டு போட்டு விட்டியா?
ஜப்பான்.
உண்மையை சொல்லி
ஆ.
ஆமா, நீ யாரு சொல்லிட்ட?
எப்படியா தப்பிக்க வேண்டும்?
என் கண்ணில் மண்ணை தூவி விட்டு என்னை ஏமாற்றிக் கொண்டு போலாம் நினைக்கிறான்.
ஏதோ ஏதோ தங்கி மாற்றி வந்தோம்.
ஆஹா. யமன். இது என்னமோ கட்டபொம்மன் கோட்டையில் இருக்கும் சிகல் இருக்குமா?
ஓஹோ
ஆ.
ஏய் இரியா, அவர்கள் தண்டியில தூக்கி மாத்திரீங்க
ஆ.
ஆமையா
ஆ.
சொல்லி யாருன்னு சொல்லி
எப்படி சொல்லலாம்?
ஆ.
அவனை கட்டபொன் காட்டை கிளப்பை பார்க்க
ஓ, பீட்டர் தானவரு பிள்ளை. ஆ.
முட்டுப்பட்டு முட்டை பண்ணாக்க 300 ரூபாய்க்கு பழைய தலைவர் தாய்மாமே பழத்தை
ஆ. ஓ, ஆமான், தானவரு பிள்ளை, உன்னை சில கேள்விகள் கேட்கும் துறை.
இவரே என்னது
என்ன என்ன நோக்கால கட்டில
ஆ, சரி.
கேளுடா.
தக்க காதலுக்கு விளைத்தால் உன் சிரத்தை இருதுண்டமாக்குவேன்.
கேளுடா.
என்னவா கேட்க போறாரு? கள்ளி சொல்லு, கேட்டு கேள்பா.
ஏழு
எட்டயபுரத்து எட்டயபுரத்து பார்ப்பதுமை மக்கள் ஏற்கொள்ளை செய்தாரோ தானாவதி தானாவதி தானாவதி.
பிள்ளைக்கு பாலுண்டு, பிள்ளைக்கு பாலெல்லாம் காரணத்தில்.
கொண்டு வந்தோம். பிள்ளைக்கு பாலாம கொண்டாந்தோம், பிள்ளைக்கு பெருசாச்சு, மாடு கிணையாச்சு.
யாருடைய மாடு?
யாருடைய மாடு?
எங்க தாத்தா எட்டப்பனுக்கு சொந்தமான மாடு.
ஆஹா ஆ ஓ சரி ஆ
பிள்ளைக்கு பால் இல்ல, பாலை கறந்துட்டா பால் வட்டி போச்சு, மாடு சிலைய போச்சு. நான் போய் சிலையாக்க
ஆமா, பிள்ளையை கலந்து விட்டு மாட்டை தலையாக்கி விட்டார்கள்.
போட.
ஆமாம்,
நாங்க சிலையாக்க நான் துணியை விட்டு எந்திரிக்க முடியாது, நான் சிலையாக்க.
ஆ
போட.
கேள்வி கேட்குமா?
சின்ன பேர் போட.
7 வருஷத்து 7 வருஷத்து 7 வருஷத்து 7 வருஷத்து 7 வருஷத்து கிட்ட போன மக்கள் இன்னும் கட்டாவில்லை. தானாவது தானாவது தானாவது
வானம் பொழியுது,
பார்த்தா
வானம் பொழியுது, பூமி விளையுது, ஏன் கொடுக்க வேண்டும்? வானம் பொழியுது, பூமி வருது, என் மக்கள் விளைச்சல் விளைக்கும்.
ஆழம் முடிக்கவனே. இந்த சுமக்கத்தை பாலப்பட்டு வாழ புரியவில்லை, இந்த பூமிக்கு இல்லை.
வானம் பொடி வானம் பொடி
கட்டுண்டா. ரைட் ரைட் ரைட்.
இன்னொரு கேள்வி இருக்கு,
ஒரு கேள்வி இருக்கு.
வானம் பொடி பூமி விளையுது, நாங்க பாடுபடுறோம், நாங்க உழைக்கிறோம், எல்லாம் மாசத்துக்கு நாங்க வாங்கிக்கிறோம். யாரு சொத்து? யார சொத்து?
சரி.
எங்க தாத்தா சொத்து.
ஆஹா.
ஏன் சொத்து?
ஆ ஆ ஆ
நீ யார் வேணா, ஏன் வேணா, நீ ஊ.
ஆஹா. ஆ சரி. ஆறுமுகானது ஆறுமுகானது முப்பழத்தை மக்கள் அள்ளிய கண்டானே தானாவது தானாவது தானாவது.
ஆறுமுக நதி, ஆறுமுக நதி, உப்பாலங்கள் கட்டப்பொண்ணு மன்னை சுத்தம். இந்த ஆறு எங்க கட்டபொம்மு உமக்கு சொந்தமான சொத்து.
இது யாருடைய ஒப்பந்தம்?
இது யாருடைய
எங்க கட்ட மகாராஜா கை வைக்கிறான் ஒப்பந்தம் இருக்கிறேன். யாருக்கு சொந்த? எங்களுக்கு சொந்தம் பேப்பர்ல அடிச்சு கப்ப போட
போய் காட்டுக்கு சொல்றேன்.
போட.
மகாராஜா அண்ணா, மகாராஜா காப்பாத்து, மகாராஜா தாயே
குட்டியார வேண்டும்.
மகாராஜா காப்பாத்து மகாராஜா, மகாராஜா.
ஆணவம் பிடித்தவன்,
யார் நீ?
எங்க
எதற்காக வந்தாய்? எங்கிருந்து வந்தாய்?
ஆணவம் பிடித்தவன்.
யார் அவர்?
என்னடா என்னடா நக்கோல பண்ணி?
என் மந்திரியை கைத்த காரணம் யார் நீ? எங்கிருந்து வந்தாய்? எதற்காக வந்தாய்? என் மந்திரியை கைது செய்ய காரணம்
என்னை பார்த்தவன்
ஏய்
பிடித்தவன்.
ஏய், உள்ள விடாத.
நீ யார்? என்ன கேள்வி கேட்க?
நீ யாருமே?
என்னை பார்த்தால் உனக்கு தெரியவில்லை.
நீ யார் ஐயா? எனக்கு தெரியாது ஐயா.
எப்படி இருக்கிறது மனைவி
நான் யார் என்று தெரியுமா? பாண்டியன் குடிசைகள் கட்டபொம்மன் தம்பி ஊமத்தரை பாண்டியன்.
ஊமத்துரை பாண்டியன்.
ஆமையா,
என்ன தெரியவில்லை.
தெரியவில்லை. நீ யார்? எதற்காக வந்தாய்?
12 தேசம் பிடித்தவன், 12 தங்க கோல்டு மலர் பரிசு பெற்றவன், 13 பாஞ்சால வரைக்கும் கோட்டை பிடிக்க வந்திருக்கும்.
நான் யார் என்று தெரியுமா?
என்னடா திமிரு?
உன் இரும்பு ஊட்டையிலும் என் கத்தியா சடலத்தை வரி வரியாக எடுத்து விடுவேன்.
என்னடா
வீரனை
உதிரம்
நடித்த வந்து நினைக்கும் பெருமாள்.
ஆமையா,
உதிரம் தெரித்தால் விடுதலை விட மாட்டேன்.
நல்ல வீரன், ஒரு போன்ற வீரன் வாழ வேண்டும் ஆசைப்படுவன். அங்கே
என்ன திமிரு?
விட மாட்டோம்டா.
ஊழ முக்குட்டியா?
ஆடி முடிந்து உனக்கு நன்மை.
உனக்கு யார் கொடுத்திட வேண்டும்?
என்னடா?
எங்களோட வயலுக்கு வந்தாயா, நாட்டு நட்டாயா, இல்ல களை விதைத்தாயா, இல்ல என் குலப்பெண்களுக்கு மஞ்சள் அடித்து மரியாதை செய்யா? மாமனா மச்சான மாடகட்ட.
இந்த சிவந்துக்கு பாடப்பட்டு மன்னர்கள் அடிபணிந்து விடுகிறார்கள்.
ஓஹோ,
நீ அடிபடுவது.
என் உடம்பில் ஒரு சட்டத்தை உள்ளவரை போராடுவேன்.
ஏண்டா ஏண்டா உட்காந்து மாட்டு கட்டி போற?
உனக்கு என்ன அடிபடுவது? அடிபடுவது உனக்கு நன்மை இல்லை என்றால் நாளை விதிக்கின்ற சூரியன் மறைவு கோட்டாக்கள்.
ஏய், என்னடா சொல்ற? நோட்டால போட்டு
ஏய் பிரிட்டிஷ்காரனே, உன்னை எதற்காக விட்டேன் தெரியுமா?
என்ன
பிரிட்டிஷ்காரனே, நீ தூதுக்காக வந்தவன். உன்னை வெட்டினால் என்னுடைய வீர சரித்திரம் வரும் வரும் வெள்ளிக்கிழமை பாஞ்சாலங்குறிச்சியில் பட்ட போய் 12 மணிக்கு போர் யுத்தம் செய்து விடுவோம்.
போருக்கு
என்று பார்ப்போம். கண்டிப்பாக சந்திப்போம்.
என்னோட போருக்கு வருவனா?
என் மகன் வீரன் பகவதி வெள்ளையத்தவன்.
உன்னை
பார்ப்போம்.
சொன்னாய்.
செம்மணி மேடு. வெள்ளிக்கிழமை பட்டப்பள்ளி 12 மணிக்கு வைத்துக் கொள்வோம். போர் போர் போர்.
மண்ணோடு மண்ணாக.
என்ன
பிரபு ஏன் தூவக்க இருக்கிறார்கள்?
மந்திரியார் அவர்களே,
பட்டா பக்கம் ரெடியாக ஏற்றுக்கொண்டு பலன் வந்து சென்றாங்க.
சரி, அப்படியே அப்படி சென்று
மஞ்சே, நீங்க போய் ஓட்டப்படாத பட்டா போட்டு எடுத்துருங்க.
பட்டா போக்கல கிழிக்காம கட்ட மாட்டோம்.
நீங்க வந்து கடலாடியில போய் மீன் பறிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
கேட்டுக்குமா? தூக்குங்கடா.
கண்ணை வெள்ளையம்மா குற்றாலம் சாலை கொண்டமுத்து நேரம் ஜாலிமோன் செம்மல் சிங்கார் கோப்பில் கோடான ஒரு கூட்டத்திலே பகுதி வெள்ளையத்தேவன் தோல்வி வந்திருக்கு கண்ணே.
சுவாமி, அண்ணா, சுவாமி, அண்ணா,
வெள்ளையம்மா இச்சேவல் வெள்ளைச்சேவல் செய்யப்படா பருகிற பருகிற கூட்டத்தை பத்தாண்டு கனவு கண்ணே. ஆனா என்னுடைய வெள்ளைத்தேவன் தோல்வி அடைந்திருக்கு.
அண்ணா,
கண்ணை வெள்ளையம்மா, கண்களெல்லாம் பஞ்சஞ்சு தெரிகிறது, கால்களெல்லாம் சோர்வம் அடைகிறது.
அப்படியே தெரிவிக்கலாம் தான் மன்னா. அதற்கு என்ன செய்வேன்?
என்றைக்கும் இல்லாத நித்திரை இங்கு வந்து கண்ணே.
அப்படியே தெரிவிங்க.
வெள்ளையம்மா, கண்ணை வெள்ளையம்மா, இதை புரிதப்பான் சத்தம் கேட்கிறது.
கோவில் பிரசாதம் கொண்டு கொத்தவன் தம்பினால் ஓமத்துணை.
தந்தையே அங்கே எப்பவாரி வீரே என்று சொல்லே எதிர்பார்த்திருக்கின்ற நான் பகவான்
மகனே அங்காரோ மகனே வாழ்வாயடே. மாதவ செல்வங்கள் பெருகிடவே, மாதவ செல்வங்கள் பெருகிடவே.
தந்தையே
மகனே வேண்டவா?
தந்தையே கோடி சாரணமே தந்தையரே
என் மகனே பகலும் வெள்ளே.
ஆமா தந்தையரே.
மகனே வாழ்வாயே என் மகனே. சந்திரு வேளாவல் கிருபையினா. மகனே வேண்டவா?
தந்தையே.